ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளோட சேனல்ல உங்களுக்காக நான் என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2023 வெளியான தி எம்டி சேர் ஃபைனல் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான இந்தோனேஷியன் பேய் படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு டைம் ஆயிடுச்சுங்க, சீக்கிரமா வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சோஷியல் மீடியால ஃபாலோ பண்றவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது உங்கள் தமிழ் ஹாலிவுட் டைம்ஸ். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா பிங் டாங் பாங்ஸா அப்படிங்கிற ஒரு பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூலை காட்டுறாங்க. அண்ட் அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் இவங்க தான், அவங்களோட பேர் அமாண்டா. இப்போ இதே டைம்ல இந்த ஸ்கூல்ல படிக்கிற எல்லா பசங்களும் அவங்களோட கடைசி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அதனால அவங்க பெட் அடிக்க கூடாது, யார் பேப்பரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க அந்த ஹால்ல நிறைய டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி ஹெட் மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வழியா அந்த பசங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அதுல ஒரு பையனை பாருங்களேன், விரல்ல பிட் எழுதி அதை பார்த்து எழுதிட்டு இருக்கிறான். இதே மாதிரி இன்னொருத்தன் பக்கத்துல உட்காந்துருக்கவனை பார்த்துட்டு, டேய் மச்சான் ஆன்சர் தெரியலடா, இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத சைக்கிளை கேட்டுட்டு இருக்க அவனும் பதில் சொல்றான். அப்ப அது எல்லாத்தையுமே சிசிடிவி கேமரா வழியா அந்த ஹெட் மாஸ்டரும் பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால மைக்ல ஏரியல் பாஷா இவங்க ரெண்டு பேருமே ஆன்சரை ஷேர் பண்ணி விட்டு அடிச்சிருக்காங்க. அதனால அவங்க ஆன்சர் ஷீட்டை வாங்கிட்டு ரெண்டு பேத்தையும் தனியா ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க இந்த ஹால்ல உட்காந்துருக்கிற பசங்களை பார்த்துட்டு, பசங்களா நான் எதை வேணாலும் பொறுத்துப்பேன், ஆனா எக்ஸாம்ல சீட் பண்றது என்னால பொறுத்துக்கவே முடியாது, அதனால ஏமாத்தாம எல்லாரும் நேர்மையா எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஹால்லயே இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருப்பா. அவ பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு, அடியே ஒன்னும் தெல்லடி, உன்னோட ஆன்சர் ஷீட்டை காட்டுன்னு சொன்னா அந்த பொண்ணு காட்டுறா. அப்ப அவளும் சரியா தெல்லடி, கொஞ்சம் கிட்ட காட்டுன்னு சொன்னா அதை அங்க இருக்கிற டீச்சர்ஸ் பாத்துறாங்க. அப்ப என்ன ரெண்டு பேர்த்தோட ஆன்சர் ஷீட்டையும் பிடிக்கிட்டு ஹெட் மாஸ்டர் கிட்ட இவங்க ரெண்டு பேருமே காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஹெட் மாஸ்டரும் ஃபர்ஸ்ட் ரெண்டு பசங்களை அனுப்பிச்சாங்க இல்லையா, அதே ரூமுக்கு இவங்களே அனுப்பிச்சிருங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணுங்க அந்த ரூமுக்கு வந்தா ஆல்ரெடி இந்த பயலுங்க இருப்பாங்க. அவங்க அந்த பொண்ணுங்களை பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டீங்களா, நீங்களும் சீட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டா அந்த ஆன்சர் கேட்டா பாத்தீங்களா அந்த பொண்ணு எல்லாம் இவளாலதான், இவன் மட்டும் ஒழுங்கா ஆன்சரை காட்டியிருந்தா நான் மாட்டிருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்டு அந்த பொண்ணு சண்டை போடுறா. அப்ப அங்க உள்ள டீச்சர்ஸும் சத்தம் போடாதீங்க, பேசாம வந்து அந்த சேர்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த நாலு பேர்த்தையும் அங்க சேர்ல ரவுண்டா உட்கார சொல்றாங்க. அண்ட் இதே டைம்ல இந்த ஹெட் மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஸ்கூலோட பில்டிங் வெளியில வந்து பார்த்தா அங்க வானத்துல கருமேகங்கள் வித்தியாசமா சூழுது. சோ அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு போயிடுச்சு ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுது போல. அதுக்கப்புறம் இந்த ஹெட் மாஸ்டர் இந்த நாலு பசங்க பிட் அடிச்சாங்க இல்லையா, அவங்கள பாக்குறதுக்காக வராங்க. அப்ப அந்த பசங்களும், மேடம் எங்களுக்கு நல்லா தெரியும், எங்க நாலு பத்தி உங்களுக்கு பிடிக்காது, அதனால நாங்க ஃபெயில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேட்டா அவங்க சச்சா அப்படிலாம் கிடையாது, நீங்க எக்ஸாம் சீட் பண்ணீங்க, அதனாலதான் உங்களை இங்க உட்கார வச்சிருக்கேன், அண்ட் எதை வச்சு உங்களை ஃபெயில் பண்ணி உங்களோட லைஃபே நான் ஸ்பாயில் பண்ண முடியும், ஆனா அதை நான் பண்ண மாட்டேன், மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு இந்த நாலு பேத்துக்கும் இன்னொரு ஆன்சர் ஷீட்டை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இதே ரூமுக்குள்ள நீங்க இப்ப எக்ஸாம் எழுதலாம், உங்களுக்கு 90 நிமிஷம் டைம் இருக்கு, அந்த டைம்குள்ள பிட்டடிக்காம சீட் பண்ணாம நேர்மையா அந்த எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்ப இதே டைம்ல மெயின் ஹால்ல இந்த பசங்க எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த எக்ஸாமுக்கான டைம் முடிஞ்சிருது, பெல் அடிக்குது. அப்ப டீச்சர்ஸும் அந்த பசங்க கிட்ட இருக்கிற அந்த ஆன்சர் ஷீட்டை வாங்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு பொண்ணோட கை பத்தினா அவளோட கண்ட்ரோல் இல்லாம அங்க இருக்கிற பேப்பர்ல கிறுக்கிட்டு இருக்கு. அந்த கையை கண்ட்ரோல் பண்ண பார்த்தா இவளோட கையை பிடிச்சி ஏதோ ஒண்ணு முறுக்குது. அப்ப இவ்வளவு வலி தாங்காம ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு டீச்சர்ஸ் எல்லாம் அவளை பிடிக்கிறதுக்காக வராங்க. அப்ப கடைசியா அந்த பொண்ணு வலி தாங்க முடியாம அன்கான்சியஸ் ஆயிடுறா. அப்ப சத்தம் கேட்ட அந்த இடத்துக்கு அமாண்டா வராங்க. வந்துட்டு இந்த பொண்ணு மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு இவளை சீக்கிரம் என்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வெளியில வராங்க.
அப்படி வந்துட்டு இந்த பேய் பிசாசுகளால ஓட்டக்கூடிய ஷாமன் இருப்பாங்க இல்லையா, அவருக்கு கால் பண்ணி உங்களோட உதவி எங்களுக்கு தேவை, ஏன்னா முன்னாடி நடந்த அதே சம்பவம் இப்ப மறுபடியும் நடக்குதுன்னு தோணுது, அதனால சீக்கிரம் வாங்க பசங்களோட உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ஷாமனும் ஷாமனோட பொண்ணும் சேர்ந்து வேக வேகமா அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதே டைம்ல இந்த எக்ஸாம் ஹால்ல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வித்தியாசமா நடந்துக்கிட்டா இல்லையா, அதை பார்த்துட்டு மத்த பசங்க எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்ப அங்குள்ள டீச்சர்ஸும் பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லவா, அந்த பொண்ணு ஏற்கனவே கொஞ்சம் டிப்ரெஷனா தான் இருந்தா, அதான் அவ அப்படி வித்தியாசமா நடந்துக்கிட்டான்னு இவங்க சொல்லி வாய முடியல. அதுக்கு முன்னாடி அந்த ஹால்ல இருந்த ஒரு பயலுக்கு பேய் பிடிச்சிருது. அப்படியே இந்த பையன் எரியுது, என் உடம்பெல்லாம் எரியுது, சூடா இருக்கு சூடா இருக்குன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்க அவனுக்கு என்னாச்சுன்னு பார்க்க வந்தா பக்கத்துல இருக்க இன்னொருத்தனும் பேய் பிடிச்சி அந்த இடத்துல பறக்குறான். அதே மாதிரி அங்க சேர்ல உட்காந்துருக்க இன்னொரு பொண்ணுக்கும் பேய் பிடிச்சிருது. சோ அதை பார்த்துட்டு எல்லா பசங்களும் அங்க இங்கமா தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்க அந்த பேய் பிடிச்சவங்கள ஒரு பையன் பத்தி தான் அங்க இருக்கிற டீச்சரே கொண்டுட்டான். அதே மாதிரி ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பொண்ணு மயக்கமானா இல்லையா, அந்த பொண்ணுக்கும் பேய் பிடிச்சி அவளை தூக்கிட்டு போன டீச்சரோட கழுத்தை நெரிச்சு அவங்களே கொலை பண்றா. இது எல்லாத்தையுமே சிசிடிவி கேமரா மூலமா அந்த ஹெட் மாஸ்டர் பார்த்துட்டு வேக வேகமா அந்த பசங்களை காப்பாத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த பக்கம் இந்த எக்ஸாம் பாருங்க கலவரம் ஆயிடுச்சு. அதுல ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா டீச்சருக்கு கொல்றதுக்காக அப்படியே கிட்ட போயிட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவளை தடுத்து நிப்பாட்ட பாக்குறாங்க. பட் அதையும் தாண்டி அந்த பொண்ணுக்கு அந்த டீச்சர் மேல என்ன காட்டுன்னு தெரியலங்க, கோழி கழுத்தை திருகுற மாதிரி கரெக்டா அந்த டீச்சரோட கழுத்தை திருகிறா. அதே மாதிரி இன்னொரு அப்பாவி பொண்ணு ஒருத்தி இருப்பா, அவளை கொல்றதுக்காக அந்த பேய் கிட்ட போயிட்டு இருக்க அவ கையில இருக்கிற பேனாவை எடுத்து அந்த பேய் பிடிச்ச பொண்ணோட கண்ணை குத்திடுறா அப்பாவி பொண்ணு. அப்ப அதே டைம்ல டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த ரூமை விட்டு எப்படியாவது தப்பிச்சு வெளியில போயிடலாமேன்னு பார்த்தா டோர் லாக்ல இருக்கு. அதே மாதிரி இப்ப கண்ணை நோண்டி விட்டா பாத்தீங்களா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்குமே இப்ப பேய் பிடிச்சிருச்சு. அதனால என்ன பண்றான்னா அங்க ஒரு பையன் இருப்பான், அந்த பையனோட தலைமுடியை பிடிச்சிட்டு அங்க இருக்கிற தரையிலேயே அவனை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு அவனோட தலையை நடிச்சு அவனை கொடூரமா கொலை பண்றான். அப்படி கொன்னதுக்கு அப்புறம் மத்த ஸ்டூடெண்ட்ஸோட மாதிரியே எரியுது, உடம்பெல்லாம் எரியுது, சூடா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒரு இரும்பு ஸ்கேல் இருக்கும். அந்த ஸ்கேலை வச்சு அவளோட கழுத்தை அறுத்துக்கிட்டு அதே இடத்துல அவளும் செத்து போயிடுறா. இப்ப அதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தப்பிச்சு வெளியில போறதுக்கான டோர் ஓபன் ஆயிடும். அதை ஒருத்தர் துரத்து விட்டு இங்க இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வெளியில அனுப்பிச்சிட்டு இருக்கு. கொய்யால கடைசியா அந்த பையலுக்கே பேய் பிடிச்சு போயிடுது. அதனால உள்ள இருக்கிற மத்த பசங்களை அவ வெளியில விட மாட்டேங்கிறான். அண்ட் அதே மாதிரி ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பயலுக்கு பேய் பிடிச்சது இல்லையா, அந்த பையன் சட்டையெல்லாம் கழட்டி போட்டு அங்க இருக்கிற செவர்லயே அவனோட தலையை நங்கு நங்கு நங்குன்னு இடிச்சுக்கிட்டு அதே இடத்துல செத்து போயிடுறான். அண்ட் அவன் மேல ஒரு போட்டோ விழுது. அதனால வெளியில போன அந்த பசங்களை எப்படியாவது அங்க இருந்து தப்பிச்சு போயிடுமேன்னு சொல்லிட்டு நேரா இந்த மெயின் கேட்டை நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க. அப்ப வழியில ஹெட் மாஸ்டர் பசங்களா என்னாச்சு எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா அவங்க மேடம் பிளீஸ் இங்க இருக்காதீங்க, இங்க இருந்தா உங்களோட உயிருக்கு ஆபத்து, வாங்க போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு மெயின் கேட் கிட்ட வராங்க. வந்தா அந்த கேட் பூட்டி இருக்கு. அப்ப பசங்களும் செக்யூரிட்டி கிட்ட ஐயோ எங்க அந்த கேட்டோட சாவி, சீக்கிரம் குடியா நாங்க வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருக்க அதுக்குள்ளேயே இன்னொரு பையனுக்கு பேய் பிடிச்சி நல்லா ஒரு பெரிய பட்டாக்கத்தை எடுத்துட்டு வந்து அங்க அந்த கேட் மேல ஏறிக்கிட்டு இருக்கிற பயலோட முதுகுல ஒரு போடு. இன்னொரு பொண்ணு அந்த கேட்டோட எண்டுக்கே போயிடுவா. அப்ப அவளோட காலை பார்த்து வெட்டதுனால அந்த ஷார்ப்பான கம்பி பாத்தீங்கன்னா அவளோட தொண்டை குழியில இறக்கிறது. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு அந்த கேட்ல ஏறிட்டு இருப்பா. அப்ப கத்தியை வச்சு அவளோட வயிற்றுல ஒரு குத்து குத்திட்டு அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து இதை பாருங்க, உங்க யாராலுமே இந்த கேட்டை தாண்டி வெளியில போக முடியாது, அந்த எக்ஸாம் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கத்தியை வச்சு அவனோட கழுத்தை அவனே அறுத்துக்கிட்டு செத்து போயிடுறான். அப்படி அவன் செத்ததுக்கு அப்புறம் இன்னொரு பையன் சாவி எடுக்க போயிருப்பான். அவனுக்கும் பேய் பிடிச்சு கையில ஒரு ஷார்ப்பான கம்பி எடுத்து அங்க இருக்கிற ஒரு பொண்ணோட கழுத்தையே குத்திட்டு நான் தான் சொன்னல இங்க இருந்து யாருக்கும் வெளியில போறதுக்கு அனுமதி இல்ல, அண்ட் உங்க எக்ஸாமும் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப அதை பார்த்து காண்டான ஒரு பொண்ணு பத்தி தான் கீழே கிடக்குற அந்த பட்டாக்கத்தை எடுத்து சரக்கு சரக்குன்னு அந்த பயலை வெட்டி அதே இடத்துல கொலை பண்றா. அப்படி அவனை கொண்டதுமே அந்த பேய் பத்தினா இவளோட உடம்புக்குள்ள வந்துருது. அதனால அதை பார்த்துட்டு அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி அந்த ஹெட் மாஸ்டரும் சரி அந்த இடத்த விட்டு திருச்சி ஓடிட்டு இருக்காங்க.
அவங்கள விரட்டிக்கிட்டே இந்த பேயும் பின்னாடியே ஓடிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, வெளியில அவன் உசுருக்காக போராடிட்டு இருக்கான். ஆனா இந்த விஷயம் எதுவுமே தெரியாம இந்த பிட்டடிச்ச 4 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த எக்ஸாமுக்கான டைம் முடிஞ்சிருது. அங்க இன்னொரு பக்கம் பட்டாக்கத்தி எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு ஒருத்தி உள்ள வந்தா இல்லையா, அப்படி வந்தவங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெட்டி விளாசிக்கிட்டு இருக்கா. அதை ஒளிஞ்சுக்கிட்டு இந்த கேட் செக்யூரிட்டி பார்த்துட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணுகிட்ட இருந்து எந்த சத்தமும் வரல. என்னடான்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா எட்டி பார்த்தா அவ கத்திய வச்சு அவளோட உடம்புலயே சரக்குன்னு இறக்கிருக்கா. அதனால அவ செத்துட்டா. அடுத்து அந்த பேப்பர் இன்னொரு பொண்ணோட உடம்புக்குள்ள போதான் போகுது. இதே டைம்ல இந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க நேரம் அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அங்க இருக்கிற டேபிளுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. இதே டைம்ல ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம ஒரு கிளாஸ் ரூம்ல ஒளிஞ்சிருப்பாங்க. அதுல ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணு ஐயோ நான் சாக போறேன், ஆனா எனக்கு சாக விருப்பம் இல்ல, நான் இன்னும் நிறைய நாள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி அழுதுட்டு இருக்கேன். வெளியில ஒரு பையன் பாத்தீங்கன்னா எங்க போறது எங்க ஒளியறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருப்பான். அப்படி சுத்துறவன் இவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த ரூமை பார்த்துட்டு, டேய் நான் தனியா சுத்திட்டு இருக்கேன்டா, இப்படியே சுத்துற அந்த பேய் என்ன கண்டிப்பா கொன்றும், ப்ளீஸ் என்ன அந்த ரூமுக்குள்ள விடுங்கன்னு கேட்டா அவனுங்க இல்ல இல்ல நாங்க விட மாட்டோம், நீ வேற எங்கேயாவது போயிட்டு ஒளிஞ்சுக்கோன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பொண்ணு குத்து கொலையுமா வெளியில வந்து விழ அதை பார்த்து அந்த பையன் தெரிச்சு ஓடிட்டு இருக்கேன். அதே டைம்ல இந்த கிளாஸ்க்குள்ள 3 பேர் ஒளிஞ்சிருக்காங்க இல்லையா, அங்க ரூம்ல இருக்கிற எல்லா டேபிள் சேரும் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துல பறக்குது. அதை பார்த்துட்டு இவங்க கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க சத்தம் கேட்டு இந்த வெளியில இருக்கிறவன் உள்ள வந்து பார்த்தா அந்த டேபிள் சேரை இவங்க எல்லாத்தையுமே அடி அடி அடிச்சு கொண்டு போட்டிருக்கு. எப்படி இருக்கா அப்படின்னு இந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் காட்டுறாங்க. அவங்க ரூம் டோரையுமே யாரோ பட பட படன்னு தட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால அவங்களும் யாருன்னு தெரியலையே, இந்த பேயா இருக்குமோ, அது நம்மள கொல்ல வர போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்துகிட்டு மேல எட்டி பார்த்தா அது இந்த ஸ்கூலோட செக்யூரிட்டிங்க. அப்பதான் அவங்களும் பார்த்துட்டு, யோ நீ தானாயா, ஏன் அப்படி பேய் மாதிரி வந்து பயமுறுத்துற, சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னாச்சு, அவங்க பத்திரமா இருக்காங்களான்னு கேட்டா, எங்க மேடம் என் கண்ணாலே பார்த்தேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொருத்தரா செத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றான். அப்ப அந்த லேடி என்ன பண்றாங்கன்னா, எங்க ஆபீஸ் ரூம்ல ஒரு மைக் இருக்கும். அந்த மைக் மூலமா அந்த ஸ்கூல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறாங்க. இது மாதிரி நம்ம ஸ்கூலுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷம் வந்து தாக்கிட்டு இருக்கு, அதனால எக்கச்சக்கமான பேர் இறந்துட்டு இருக்காங்க, பட் யாரும் பயப்பட வேண்டாம், நிதானமா இருங்க, இப்ப நமக்கு இருக்க ஒரே வழி பிரார்த்தனை பண்றது மட்டும்தான், எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க, அப்பதான் அந்த தீய சக்தி நம்மளை விட்டு தூரமா போகும்னு சொல்ல அதை கேட்டு இந்த ஸ்கூல்ல அங்கங்க ஒளிஞ்சிருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க. அதுக்கப்புறம் வெளியிலேயே ஒரு பையன் சுத்திட்டு இருக்கா இல்லையா, அவன் ஒரு ரூமோட கதை ஓபன் பண்ண ட்ரை பண்றான், ஓபன் பண்ண முடியல. அதனால இது வேலைக்கு ஆகாது, அங்கிருந்து கிளம்பலாமேன்னு பார்த்தா பட்டான்னு அந்த டோர் தானாவே திறக்குது. இவன் உள்ள போனதுக்கு அப்புறமா தானாவே க்ளோஸ் ஆயிக்குது. அப்ப அதை பார்த்து பயந்த பையன் அங்க இருக்கிற கட்டிலுக்கு அடியில போயிட்டு ஒளிஞ்சுக்கிறான். அப்ப திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா அந்த கட்டிலுக்கு வெளியில எட்டி பார்த்தா அங்க யாரோ ஒருத்தரோட கால் தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்து பயந்த பையன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டில விட்டு வெளியில வந்து அந்த ஸ்கிரீனை வரைக்கும் பார்த்தா இப்ப அந்த இடத்துல யாருமே இல்ல. அதனால அந்த பையனும் அப்பாடா நான் கூட பேய் நினைச்சு பயந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கட்டில உட்கார ஏதோ ஒண்ணு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு தூக்குல தொங்கி கொடூரமா இறந்து போயிருக்கா. அதை பார்த்து அந்த பையன் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். அண்ட் இதே டைம்ல இந்த அமானுஷமான சம்பவம் எல்லாமே அந்த எக்ஸாம் ஹால்ல தானே ஆரம்பிச்சது. அந்த இடத்துலயுமே ஒரு 10-15 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதே டைம்ல முன்னாடி சீன்ல இந்த ஹெட் மாஸ்டர் ஒரு ஷாமனுக்கு கால் பண்ணாங்க இல்லையா, அவர் இப்ப கரெக்டா அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டாரு. அப்ப அவரை பார்த்த செக்யூரிட்டியும், சார் இவ்வளவு நேரமா சார், கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்க கூடாதா, உள்ள பேய் எல்லாம் வெறியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு, அண்ட் அதே மாதிரி இந்த கேட்டை ஓபன் பண்றது கூட எனக்கு தைரியம் இல்லை சார், அதனால இந்தாங்க சாவி, இந்த சாவியை வச்சு நீங்களே ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்திருக்கேன்னு சொல்லவும் அந்த ஷாமனோட பொண்ணு நம்ம ஹீரோயின் தான் அந்த கேட்டை ஓபன் பண்றா. அப்ப பாருங்க கேட் ஓபன்ல இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே ஒரு 2 பொண்ணுங்க பத்தினா ஓடி வந்து அந்த கேட்டை தாண்டாமேன்னு பார்த்தா ஏதோ ஒரு கவசம் பத்தினா இவங்களை தடுக்குது. ஒரு பொண்ணை தூக்கி அடிச்சிருது. மிச்சம் இருக்கிற இன்னொரு பொண்ணுக்கு மறுபடியும் பேய் பிடிச்சிருது. அப்படி பேய் பிடிச்ச அந்த பொண்ணு இவங்களை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே இவங்களை கொல்றதுக்காக கிட்ட வர நம்ம ஹீரோயின் சரியான வித்தக்காரியா இருப்பா போல அசால்ட்டாவே அந்த பொண்ணை சொல்லிட்டு பேய் ஓட்டுறதுக்கான மந்திரத்தை சொல்லி அவளை ஈஸியாவே அடக்கிடுறா. அதுக்கப்புறம் அப்பாவும் பொண்ணு சேர்ந்து இந்த அமாண்டாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப அவங்களும் இந்த மாதிரி இந்த பேய்கள் இந்த பில்டிங் முழுக்க சூழ்ந்திருக்கு, எங்களால அதை சுத்தமா சமாளிக்கவே முடியல, பிரார்த்தனை மட்டும் தான் பண்ண முடிஞ்சது, அதனால ப்ளீஸ் நீங்க தான் எங்களையும் எங்க ஸ்கூல்ல இருக்கிற பசங்களையும் காப்பாத்தணும்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோனால இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு ஃபீல் பண்ண முடியுது. அது என்னன்னு அமாண்டா கேட்டா, அந்த மந்திரவாதியும் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த தீய சக்தி சாதாரணமானது இல்ல, அதீத சக்தி கொண்டுதான் இருக்கு. அந்த தீய சக்தியோட கோபம், வெறுப்புன்னு இது எல்லாத்தையுமே உணர முடியுது. அதனால அந்த கொடூர பேய் இங்க இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கொல்லாம விடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அமாண்டாவும் இப்ப என்ன பண்றது, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை பண்ண அந்த பேய் போயிடுமான்னு கேட்டா, பிரார்த்தனையினால அந்த பேய் ரொம்ப நேரம் தடுத்து நிப்பாட்ட முடியாது, அதனால ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கான வழியை தேடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கிற ஒரு ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 3-4 ஸ்டூடெண்ட்ஸ் ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்கள அந்த பேய் இப்ப சுத்து போடுது. அங்க இருக்கிற பியானோ கிட்டார்லாம் வாசிச்சு அவங்கள பயமுறுத்துது. அப்பதுல ஒருத்தர் கடுப்பாயிட்டு எதுக்காக அவங்கள தொந்தரவு பண்ற, இங்க இருந்து போயிடுன்னு கத்த கரும்பக உருவத்துல அப்படியே அந்த பேய் பத்தினா உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குது. அப்படியே அவங்க மேல பஞ்சவங்களோட சோழியை முடிக்குது. இப்ப இதே டைம்ல இந்த மந்திரவாதி ஸ்கூல்ல ரெக்கார்டான இந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தா எக்ஸாம் ஹால்ல பரீட்சை எழுதுன எல்லா பசங்களுக்கும் மத்தியில ஒரே ஒரு டேபிள் சேர் மட்டும் காலியா கிடக்குது. அதை பார்த்துட்டு ஷாமனும் இந்த டேபிள் மட்டும் ஏன் காலியா இருக்கு, ஏன் யாரும் எக்ஸாம் எழுத வரலையான்னு கேட்டா ஹெட் மாஸ்டர் அந்த டேபிளுக்கு யாரும் எக்ஸாம் எழுத வர மாட்டாங்க, ஏன்னா அது கரீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட டேபிள், அந்த பொண்ணு என்னைக்கு மத்தியானம் தான் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்ப ஷாமனும் கேட்டு ஷாக் ஆயிட்டு என்னமா சொல்றேன், என்னைக்கு மத்தியானமா, அம்மா அவ எப்படி செத்தா, ஏன் அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு கேட்டா அப்பதான் அவங்க இல்ல அவ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறப்போ சீட் பண்றதை நான் பார்த்தேன், அதனால பேப்பர் படிக்கிட்டு இதுக்கப்புறம் நீ எக்ஸாம் எழுத முடியாது, இப்பவே ஸ்கூல்ல விட்டு வெளியில போயிடும் திட்டினேன், அதனால அந்த பொண்ணு ஒரு மாதிரியாவே இருந்தா, சோ நான் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டேன். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அவளை பாக்குறதுக்காக அந்த ரூமுக்கு போனேன். அப்படி போனா என் கண்ணு முன்னாடி அவ தூக்குல தொங்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன்னு சொல்றாங்க. அப்ப ஷியாமனும் சரிமா இப்படி ஒரு பொண்ணு இறந்து போயிருக்காளே, இந்த விஷயத்தை பத்தி நீ போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியான்னு கேட்டா அவங்க இல்ல இது ரொம்ப முக்கியமான எக்ஸாம், இதை முடிச்சதுக்கு அப்புறமா போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம்னு இருந்தேன், ஆனா அதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏமா ஒரு பொண்ணு செத்து போயிட்டா அதை விட எக்ஸாம் உனக்கு பெருசான்னு கேட்டா அந்த அம்மா ஆமா சார், ஒரு பொண்ணு இறந்ததுக்காக மத்தவங்களோட எக்ஸாம் எதுக்கு பாதிக்கணும், இவங்க எல்லாருமே நல்லா எக்ஸாம் எழுதி நிறைய மார்க் எடுத்தா தானே எங்க ஸ்கூல் தான் பெஸ்டான ஸ்கூல் அப்படிங்கிற விஷயம் மத்தவங்களுக்கு தெரிய வரும், அதுக்காக தான் அப்படி எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ரொம்ப சுயநலமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோனும் அந்த லேடி சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ கரீனா தான் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணமானவளா இருப்பா, அதனால அவளோட ஆத்மாவை எப்படியாவது சீக்கிரம் பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு அப்பா பொண்ணு அந்த இடத்த விட்டு கிளம்ப இந்த அமாண்டாவும் பத்தினா பயந்துகிட்டு நானும் உங்க கூட வரேன்னு சொல்றா. ஆனா ஷேமன் இல்ல நீங்க இங்கே இருங்க, சிசிடிவி கேமரா மூலமா என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் அந்த பேயை தேடி போறாங்க. அப்படி தேடி போற அந்த கேப்லயே பாத்தீங்கன்னா அந்த பேய் இவங்களை கொல்ற அந்த கவுண்டர் நிப்பாட்டவே இல்லை, அடுத்தடுத்து எல்லாத்தையும் கொன்னுகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஷாமனும் ஷாமனோட பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ரூமுக்கு தான் வராங்க.
அப்படி வந்து பார்த்தா தூக்குல தொங்குறது அந்த கரீனா பொண்ணு இல்லைங்க. முன்னாடி ஒரு சீன்ல அந்த பேயை பார்த்து கத்துறா பாத்தீங்களா, அந்த பையன் தான் இப்ப செத்து பிணமா தொங்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு இவங்களுக்கு செம்ம ஷாக்கா இருக்கு. அண்ட் போதா குறைக்கு இவங்களை அந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்தா பாத்தீங்களா அந்த செக்யூரிட்டி, அந்த செக்யூரிட்டிக்கே பேய் பிடிச்சு போயிடுச்சு. அதனால அவன் ஒரு ஷார்ப்பான கத்திரிக்கோலை வச்சு இவங்களை கொலை பண்றதுக்காக கிட்ட வர நம்ம ஹீரோயின் குறுக்க பாஞ்சு அந்த பையனை பிடிச்சிடறா. அப்ப அந்த ஷாமன் கையில ஒரு மந்திர கத்தி எடுத்து அப்படியே அந்த பயலோட நெத்தியில வச்சு மந்திர வார்த்தைகள் சொல்ல அவனுக்குள்ள இருக்கிற அந்த பேய் பத்தினா வெளியில போயிடுது. ஆனா போறதுக்கு முன்னாடி இந்த பயலோட முகத்தை கறிக்கு இவனை மொத்தமா கொன்னுட்டு தான் வெளியில போகுது. இப்ப இதே டைம்ல அமாண்டா என்ன பண்றாங்கன்னா சிசிடிவி கேமரா மூலமா இந்த பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்தா ஆக்சுவலி இந்த பசங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஆனா சிசிடிவி கேமரால அந்த பசங்க தெரியவே இல்லை. அதை பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு ஷாமனும் ஷாமனோட பொண்ணு வந்துருவாங்க. ஆனா அவங்க வந்து பாக்குறப்போ சிசிடிவி கேமரால அந்த பசங்களோட உருவம் தெரியுது. போதா குறைக்கு சடனா கேமரா முன்னாடி இப்படி ஒரு பேய் வந்து உங்களை செமையா பயமுறுத்த மொத்த கேமராவும் ஆஃப் ஆயிடுது, அங்க இருக்கிற மானிட்டரும் ஆஃப் ஆயிடுது. அண்ட் அதே டைம்ல பெட் அடிச்ச 4 பசங்க தனியா ஒரு ரூம்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியல. அதனால என்னடா இந்த ஹெட் மாஸ்டர் பிரார்த்தனை பண்ணணுங்குது, இங்கே உட்காந்துருக்கணுங்குது, எவ்வளவு நேரம் இங்கே உட்காந்துருக்குது, அதனால இதுக்கு மேல நம்மளால முடியாதுப்பா, நான் இப்ப எங்கிறது கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் கிளம்ப பார்க்க இங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள அந்த பேய் போயிடுது. அப்படி போனது அந்த பேய் பத்தினா படிக்கட்டுல நின்னுகிட்டு மத்தவங்கள மேல வர விடாம தடுக்குது. அதை பார்த்து பயந்த பள்ளிகளும் ஐயோ அப்ப ஹெட் மாஸ்டர் சொன்னது கரெக்ட் தானா, இந்த பில்டிங்குள்ள பேய் இருக்குது போல, சீக்கிரம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்ல அந்த பிரார்த்தனையோட சத்தத்தை கேட்டு அந்த பேய்னால உங்க கிட்ட நெருங்க முடியல. அதனால இந்த பொண்ணு படிக்கட்டுல இருந்து கீழே குதிச்சு அந்த பொண்ணோட உயிரை விட்டுறா. இப்ப இதே டைம்ல நம்ம ஷேமன், ஷேமனோட பொண்ணு கூடவே இந்த ஹெட் மாஸ்டர் இவங்க 3 பேருமே இந்த எக்ஸாம் ஹாலுக்கு வராங்க. அப்படி வந்து பார்த்தா அந்த இடத்துல எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே இல்ல. அதனால ஹீரோயின் அங்க இருக்கிற டேபிள் அவரோட கையை வைக்கிறா. அப்படி வச்சு பார்த்தா காட்டுக்கு நடுவுல ஒரு வீடு இருக்கிற மாதிரியான இலூஷன் இவளுக்கு வருது. சோ இதை வச்சு இவளுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சு போயிடுது, இங்க இருக்கிற பசங்க யாருமே மிஸ் ஆகல, எல்லாருமே மறைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றா. அப்ப ஷாமனும் கரீனா அப்படிங்கிற ஒரு சாதாரண ஆத்மாவால இவ்வளவு பசங்களை மறைக்க முடியுமா, இப்படி எல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கறத யோசிச்சுட்டு இருக்க திடீர்னு ஒரு பொண்ணு அலறல் சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டு இவங்க எல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் எக்ஸாம்ல பிட் அடிச்சாங்க இல்லையா 4 பேர், அதனாலதான் ஒரு பொண்ணு இறந்து போயிட்டா இல்லையா, அதனால 3 ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு டீச்சரும் சேர்ந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அப்ப வழியிலே இன்னொரு பயலுக்கு பேய் பிடிச்சிருது. அவ அப்படியே கூட இருக்கிற ஃப்ரெண்டே கழுத்து நெரிச்சு கொலை பண்ண பாக்குறான். அப்ப டீச்சர் அந்த பயலை அடிச்சு பத்தி விட்டு இவனை காப்பாத்துறா. இந்த பையோ எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டு மேலேயே கை வைப்பேன்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். அப்ப டீச்சர் அந்த பையல செவிட்டோட ஒரு சாத்து சாத்தி வாடாங்கிறது தப்பிச்சு போயலன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பாத்ரூம்குள்ள போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்க வெளியில தான் இந்த பேய் பிடிச்ச பயணிப்பான். அப்ப அவன் மத்தவங்கள மாதிரியே இவனும் என்னோட உடம்புல எரியுது, இந்த சூட்டை என்னால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்கோட எட்ஜில் நின்று அப்படியே கீழே வந்து செத்து போயிடுறான். இதை பார்த்துட்டு அந்த ஃப்ரெண்டுக்கார பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான். அப்ப இவங்க இருக்கிற பாத்ரூம்குள்ள இருந்து ஏதோ ஒரு சத்தம் வர என்னடா சத்தம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டோரா ஓபன் பண்ணி பார்த்தா அந்த பாத்ரூம்குள்ள ஒரு பொண்ணு பேய்க்கு பயந்து ஒளிஞ்சிருப்பா. அண்ட் அந்த ஒளிஞ்சிருந்த பொண்ணு இந்த பசங்களோட ஃப்ரெண்டு தான் போல. அண்ட் இதே டைம்ல நம்ம ஷாமனும் ஷாமனோட பொண்ணு அப்படியே வெளியில வந்து பார்த்தா அங்க கம்பத்துல ஒரு பொண்ணு தலைகீழ தொங்கிக்கிட்டு என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கா. அப்ப ஷாமன் அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு யாருன்னு கேட்டா ஆமாண்டா அந்த பொண்ணு தான் கரீனா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்ப ஒரு கரீனாவா, ஏமா நீ தானமா அவ தூக்குல தொங்குறத நேருக்கு நேரா பார்த்தேன்னு சொன்ன, அப்படி இருக்கப்போ இது எப்படி கரீனாவா இருக்குன்னு கேட்டா அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா அங்க தொங்குறது கரீனா தான், சீக்கிரம் அவளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இவங்க அவளை கம்பத்துல இருந்து கீழே இறக்குறாங்க. பார்த்தா உண்மையாவே அது கரீனா தான். அப்ப அமாண்டாவும் கரீனா உனக்கு என்ன ஆச்சுமா, யார் உன்னை அப்படி பண்ணதுன்னு கேட்டா அவன் அந்த அம்மாவை பார்த்து இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான், இது எல்லாமே உன்னோட தப்பு தான் சொல்றா.
அண்ட் மறுபடியும் பேயா மாறுறா. அப்ப ஷாமனும் நீ யார், உனக்கு என்ன வேணும், உன்னோட உண்மையான உருவத்துக்கு மாறுன்னு சொல்ல அந்த பேயை என்ன எல்லாரும் மறந்துட்டீங்கல்ல, ஆனா எனக்கு எதுவுமே மறக்கல, நல்ல ஞாபகத்துல இருக்கு. அண்ட் இது எத்தோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, நைட் இன்னும் இந்த பார்ட்டி முடியல, இதுக்கப்புறம் தான் என் ஆட்டமே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேய் அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போக ஷாமனுக்கு அந்த பேய் யாரு, எதுக்கு இதெல்லாம் பண்ணுது அப்படிங்கிற விஷயமே புரியல. அண்ட் இதே டைம்ல இன்னும் சில பசங்க அந்த பாத்ரூம் குள்ள ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, இந்த பில்டிங்கை விட்டு தப்பிச்சு வெளியில போறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டா அவர் ஒரே ஒரு வழி இருக்கு, அது அந்த பில்டிங்கோட பேக் சைட்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப ஒண்ணு அதான் வழி இருக்குல்ல, வாங்க இப்ப எங்க இருந்து தப்பிச்சு வெளியில போயிடலாம்னு கூப்பிட்டா கூட இருக்க ஒரு பொண்ணு ஆரம்பத்துல ஒத்துக்க மாட்டா. பட் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கூடவே சேர்ந்து இவனும் போறா. அண்ட் இதே டைம்ல இந்த ஷாமனும் பிட்டடிச்ச பசங்களை ஒரு ரூம்ல கொண்டு போய் விட்டுருப்பாங்க இல்லையா இந்த அமாண்டா, அந்த ரூமுக்கு போறாரு. போயிட்டு பார்த்தா அங்க ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான் செத்து பிணமா கிடப்பா, மிச்சம் இருந்த பசங்களை காணோம். அண்ட் ஹீரோயினுக்கும் கடந்த காலத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த பாக்குற சக்தி கூட இருக்கும் போல, அதை வச்சு இங்க என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிடறா. இப்ப இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த பசங்க எல்லாம் பேக் சைட் வழியா அங்கிருந்து தப்பிச்சு வெளியில போயிடலாம்னு பார்த்தா கரெக்டா அந்த பேய் பத்தினா அவங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குது. இவங்களை வெளியில போக விடாம தடுக்குது. அதுவும் அந்த பேய் ஒரு கத்து கத்தும் பாருங்க, இங்க இருக்கிற பசங்க எல்லாம் பறந்து போய் விளையாடுறாங்க. அப்ப அதுல ஒரு பொண்ணு அந்த பேய் பிடிச்சு அந்த பொண்ணோட ஆத்மாவை அப்படியே உறிஞ்செடுக்க கரெக்டா அந்த இடத்துக்கு ஷாமன் வந்துருவாரு. அப்ப அந்த பேயோட முகத்தை பாருங்களேன், அப்பா படுகோரமா இருக்கு. அப்ப ஷாமன் அமாண்டா கிட்ட சீக்கிரம் இங்க இருக்கிற பசங்களை அந்த மெயின் ஹாலுக்கு கூட்டிட்டு போங்க, நான் அந்த பேயை பாத்துக்கிறேன்னு சொல்லவும் அமாண்டாவும் பசங்களை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கும் அந்த பேய்க்கு இடையில செம சண்டைங்க, ரெண்டு பேரும் மாத்துக்கட்டுல சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் எவ்வளவுதான் முயற்சி பண்ணியுமே அந்த பேயை சமாளிக்க முடியல. அதனால ஷாமன் கிட்ட ஒரு மந்திர கத்தி இருக்கும், அந்த மந்திர கத்தியை வச்சு அந்த பேயை அடக்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அந்த பேய் பதிலுக்கு ஒரு கத்து கத்தும் பாருங்க. அதனால மேல இருக்க கண்ணாடி எல்லாம் உடஞ்சு சதறுது. அதுல ஒரு கண்ணாடி துண்டா அப்படியே நம்ம ஹீரோயின் மேல விழ போக அதை குறுக்க பாஞ்சு இந்த ஷாமன் வாங்கிப்பாரு. ஆனா அதே மாதிரி இந்த பேய் அந்த இடத்த விட்டே மறைஞ்சு போயிடுது. இப்ப அந்த பேய் போயிடுச்சு. ஆனா அந்த கத்தியில இருக்கிற சக்தியை பயன்படுத்துறதுனாலயும் அந்த கண்ணாடி பீஸ் அவரோட உடம்புல இறங்குறதுனாலயும் இந்த ஷாமன் பத்தினா ரொம்ப வீக்கா இருக்காரு. ஆனாலும் சாகுற தருவாயில கூட இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதாவது இந்த நடக்கிற சாவு எல்லாத்துக்குமே காரணம் கரீனா இல்ல, அவளோட வெறுப்பையும் கோவத்தையும் பயன்படுத்தி ஒரு அரக்கன் தான் இந்த ஆத்மாவை கட்டுப்படுத்துறான். அண்ட் அவனோட பேரு ஓஜா. அமாண்டா நான் யார சொல்றேன் ஞாபகம் இருக்கா அவனுக்குன்னு கேட்டா அவங்களும் ஆமா எனக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணுகிட்ட இதை பாருவா, இதுக்கப்புறம் அப்பா இருக்க மாட்டேன், இது எல்லாத்தையுமே நீ தான் பாத்துக்கணும், எப்படியாவது அந்த ஊஜாங்க அழிக்கணும், இங்க இருக்கிற அந்த பசங்களை காப்பாத்தணும், இதை உன்னால கண்டிப்பா முடியும்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே கையில வச்சிருந்த அந்த மந்திர கத்தியை ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு அவரோட உயிரை விட்டுருவாரு. இதை பார்த்துட்டு பாவம் அந்த பொண்ணு கதற கதறி அழுதுட்டு இருக்கா. அப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தன் அமாண்டா கிட்ட, மேடம் அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஊஜாங்க அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னாரே, அவ யாருன்னு கேட்டா இந்த அம்மாவும் பயந்தபடி அவன் மனுஷனே இல்ல, மனுஷ ரூபத்துல இருக்க ஒரு அரக்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக்க சொல்றாங்க. அதாவது அந்த பையன் என்ன பண்ணிருக்கானா, காட்டுக்குள்ள பொண்ணுங்க எல்லாம் தனியா நடந்து போயிட்டு இருக்கிறப்போ இவ கையில வச்சிருக்கிற புளோட்டை வாசிச்சு அந்த பொண்ணுங்களை மயக்கி அப்படியே அவங்கள இவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அப்படி போயிட்டு ஆடுகளையும் கோடுகளையும் தட்டில இறக்கிற மாதிரி எங்க பொண்ணுங்களை அடைச்சு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அதுல ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி அப்படியே வீட்டுக்கு வெளியில கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து பாசமா அவளோட தலைமுடியை சீவி விட்டு ஏதோ கோழி ரத்தம் வச்சிருப்பேன் போல, அதை இவனோட முகத்துல தடவிட்டு அப்படியே அந்த பொண்ணோட முகத்துலயும் திரிச்சு விட்டுட்டு அங்க இருக்கிற மேடையில அவளை படுக்க வைக்கிறான். அப்படி படுக்க வச்சவன் என்ன பண்றான் பாருங்க, கத்தி எடுத்து அந்த பொண்ணை சரக்கு சரக்கு சரக்குன்னு வெட்டி அவளை கொடூரமா பலி கொடுக்குறான். எதுக்காக இவளுக்கு கட்டுக்கடங்காத சூனிய சக்திகள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி இருக்க ஒரு நாள் நைட்டே இன்னொரு பொண்ணையும் பலி கொடுக்கறதுக்காக அந்த பலி மேடைக்கு அவளை கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா அந்த பையனோட வீட்டுக்கு ஊர்க்காரங்களும் அந்த பொண்ணுங்களோட அம்மா அப்பாவும் வந்துருவாங்க. அந்த இப்ப பலி கொடுக்க போன அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாதுங்க, இப்ப இந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரா இருக்கிற அமாண்டா தான். ஏன்னா அப்ப அந்த ஸ்கூல்ல நடத்திக்கிட்டு இருந்தது இவளோட அப்பா. அண்ட் அதே டைம்ல இந்த ஷாமனை பத்தி தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அப்படி வந்தவர் இந்த ஊஜாங் கூட பயங்கரமா சண்டை போட அந்த சண்டையில அந்த பயலோட கழுத்தை இருக்கிற ரேஞ்சுக்கு போயிடுவாரு. ஆனா உனக்கு இந்த தண்டனை பத்தாதுடா, இதை தாண்டி உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவனை ஒரு மரத்துல கட்டி போட்டு அவனோட உடம்புல பெட்ரோல் ஊத்தி மொத்தமா அந்த பயலை கொளுத்தி விட்டுருக்காங்க. ஆனா அப்படி கொளுந்து விட்டு எரியறப்ப கூட அந்த பயலுக்கு துளி கூட பயம் இல்ல. எனக்கு கொண்டுட்டா எல்லாம் முடிஞ்சிடும் நினைச்சீங்களா? இல்ல, எதுவுமே முடியாது, நான் திரும்ப வருவேன், உங்க எல்லாத்தையும் கொன்னே தீர்வேன்னு அன்னைக்கு சபதம் போட்டிருக்காவன். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஸ்கூல் பசங்களை பழி வாங்கிட்டு இருக்கான். அப்பதெல்லாம் ஹீரோனும் கேட்டு சரி ஓகே, இதுக்கப்புறம் அந்த பயலை எப்படி அழிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் நம்ம யோசிக்கணும். அதுக்கு கரீனாவோட அந்த காலியான சேர் இருக்குல்ல, அந்த சேர்ல யாராவது உட்காரணும். அப்படி உட்கார்ந்தாதான் போர்ட்டல் மூலமா அந்த தீய சக்தி இருக்கிற இடத்த என்னால கண்டுபிடிக்க முடியும், அவனை அழிக்க முடியும்னு சொல்ல அப்ப அமாண்டா அந்த சேர்ல நானே உட்காரேன்னு சொல்லிட்டு அவங்களே வாண்டடா வந்து உட்கார்றாங்க. அப்ப ஹீரோனும் அந்த போர்ட்டலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் மட்டும் தனியா அந்த தீய சக்தியை எதிர்த்து போராட முடியாது, அதனால எனக்கு உங்களோட உதவியும் தேவை. சோ நான் போர்ட்டலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா நீங்க பிரார்த்தனை பண்ண ஆரம்பிங்க. அங்க எப்ப அங்க இருக்கிற எல்லா மெழுகு பத்தியும் ஒன்னா எரியுதோ அப்ப அந்த மெழுகு பத்தியை வச்சு அந்த டேபிள் சேரை மொத்தமா கொளுத்துருங்கன்னு சொல்லிட்டு இவன் மந்திர வார்த்தைகளை சொல்லி அந்த போர்ட்டலுக்குள்ள போறா. இவ மட்டும் இல்ல, இவ கூடவே அந்த அமாண்டாவும் இருக்கா. ஏன்னா அமாண்டாவுக்கு தான் அந்த ஊச்சாங்கோட வீடு தெரியும். இப்ப பாருங்க, கரெக்டா அந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப அப்படியே அந்த வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தா முன்னாடி மாதிரியே அந்த பையன் அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அந்த கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கான். அது மட்டும் இல்லைங்க, கரீனாவும் செத்து போன பிண மாதிரி அங்கேயே தான் கிடப்பா. அப்ப கரெக்டா அந்த ஊச்சாங் பையலும் பாத்தீங்கன்னா ஜாலியா விசில் அடிச்சுக்கிட்டே நேரா அந்த வீட்டுக்கு வரான். அப்படி வந்தவன் வழக்கம் போல ஒரு பொண்ணை பலி கொடுக்கறதுக்காக அந்த பலிமேடைக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். கரெக்டா அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் இருக்கிறத பாத்துறான். பார்த்துட்டு, ஹோ நீ அந்த ஷாமனோட பொண்ணு தானே, கடைசியா என்ன தேடி இந்த இடத்துக்கே வந்துட்டியா, அப்ப வாடி நீயா நானா பாத்துருவோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் வச்சிருக்கிற கத்தினால இவளுக்கு விட்டு விழுது, இவ வச்சிருக்கிற கத்தினால அந்த பயலுக்கு விட்டு விழுது. இதே டைம்ல நிஜ உலகத்துல சுத்தி இருக்கிற எல்லா மெழுகுபத்தியுமே ஒன்னா எரிய ஆரம்பிக்குது. இதனால இந்த பசங்களும் மெழுகுபத்தி எடுத்து அங்க இருக்கிற அந்த டேபிள் சேரை மொத்தமா கொளுத்திடுறாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம ஹீரோயின் மட்டும் இந்த தீய சக்தியோட சண்டை போடல, நம்ம அமண்டாவும் ஒண்ணு சேர்ந்து அந்த பேய் கூட சண்டை போடுறா. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்க இந்த மொத்த வீடுமே பத்துக்கிட்டு எரியும். அப்படி எரிஞ்ச அந்த நெருப்புக்குள்ளேயே அந்த அமண்டாவும் அமண்டா கூடவே அந்த ஊச்சாங்கும் இறந்து போயிடுறான். அவள் தான் அந்த உலகத்துல அமாண்டா இறந்து போயிட்டதுனால இந்த உலகத்துல இருந்த அந்த அமாண்டாவும் அழிஞ்சு போயிட்டா. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, தீயினால அந்த மொத்த பில்டிங்குமே பத்திட்டு எரியுது. அதனால ஹீரோயினும் உயிர் பொழைச்ச அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிட்டு அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வர அந்த ஊச்சாங்கும் அழிஞ்சு போயிட்டான், இந்த பில்டிங்கும் அழிஞ்சு போயிடுச்சு. இப்படியே அந்த படமும் முடியுது. சோ கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருக்கேன். அப்படியே முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.